Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு readymade Lengha, அதாவது unstitched, அதாவது கீழே வந்து ஸ்கர்ட்டு வந்து சைடில் ஸ்டிச் பண்ணியிருக்காது, ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம், சைடில் மட்டும் ஸ்டிச் பண்ணியிருக்காது. அதுக்கு ஹிப்பு வந்து ஆல்ட்ரு பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு பிடிச்சி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஒரு நாட் கொடுக்கறதுக்காக ஒரு உள்ள கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ரெண்டு ட்ரெஸ்ஸு, ஒன்று வந்து பேபி பிங்க்கு, இன்னொரு பிங்க்கில் லைட்டாக மெரூன் கலரு மிக்ஸ்டு ட்ரெஸ்ஸு. ஒரு ட்ரெஸ்ஸு நான் ஆல்ரெடி முடிச்சிட்டேன். இதனோட இந்த ட்ரெஸ்ஸோட ஹிப்பு வந்து அவங்களோட ஹிப்பு வந்து 30 தான் இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு 43 42 கிட்டே இருக்குது. அது மாதிரி நீங்கள் பண்ணும்போது கட் பண்ணி பண்ணிங்கன்னா ஹிப்போட பொசிஷனும் மாறிடும், நம்மளோட ட்ரெஸ்ஸோட ஸ்ட்ரக்சரும் மாறிடும். அதனால் இந்த மெத்தட் உங்களுக்கு ஓகேனா இதே மாதிரி நீங்கள் லெஹங்கா ஏதாவது ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன். நான் ஆல்ட்ரு பண்ணி தான் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அவங்க ஆல்ட்ரு பண்ண வேணாம், ஃப்யூச்சரில் வந்து பிரித்து விட்டுட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இது பண்ணிக்கலாம், நான் இப்போ ஆல்ட்ரு பண்ணிட்டு அது வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் வந்து மேலே எடுத்துக்கிறேன். ரொம்ப பெரிய ஃப்ளீட் எடுத்தோம்னா தான் நமக்கு வந்து அந்த இடம் ரொம்ப தெரியும். சின்ன ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது நமக்கு ரொம்ப பெருசாக தெரியாது. அதனால் நான் வந்து 30 இன்ச்சுக்கு வந்து ஹிப்பை நான் கொண்டு வரணும். சைடில் கொஞ்சம் ஓப்பன் வச்சாலுமே நான் 30 இன்ச்சுக்கு கொண்டு வரணும். ஆனால் 28 கிட்ட வந்துருச்சு. திருப்பி நான் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் எல்லாம் இது பண்ணதுக்கு பிறகு எனக்கு வந்து 30 இன்ச்சு வந்து ஹிப்பு கிடச்சிருச்சு. இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு கீழே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு உள் பக்கம் ஹிப்பு உள் பக்கம் வந்து நான் ஒரு 2.5 இன்ச்சு கிளாத் வந்து மடித்து உள்ளே ஸ்டிச் பண்ணிட்டேன். அதில் ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து அதில் நாட்டு வந்து ஹிப்பு நாட்டு கட்டிக்க வேண்டியது தான். சைடில் வந்து ஓப்பன் வந்து ஒரு 2.5 இல்லை 3 கொடுத்துக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் மெலிசான பாப்பா தான் அவங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நான் 3 இன்ச்சு கொடுத்துருக்குறேன். சைடில் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு ரெண்டையும் ஸ்டிச் சேர்த்தாப்புல பிடிச்சி ஸ்டிச் பண்ணிக்கணும். அது மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது உள்ளே வந்து அந்த நெட் கிளாத் கொஞ்சம் நகர்ற மாதிரி இருக்கும். அதனால் அதை பார்த்து நம்ம கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டுட்டு தள்ளி விட்டுட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த ஸ்டிச்சஸ் பண்ணிக்கணும். நான் பின் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் மேலே கீழே மாறும். இது வந்து ஒரு சாட்டன் கிளாத் இல்லையா, இது வந்து கொஞ்சம் வழவழன்னு கொஞ்சம் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது நகர ஆரம்பிக்கும்.
எப்படி வழவழன்னு இருக்கிற கிளாத்தெல்லாம் நகருமோ அதே மாதிரி தான் நான் இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்டிச் பண்ணும்போது அந்த அந்த நம்ம ஹிப்பு பிடிச்சிருக்கோன்ற ஒரு இதுவே இருக்காது. நல்லா பார்க்குறதுக்கு அது ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். மேலே டாப்போட கிளாத்துக்கு வந்து நான் அந்த கிளாத்து வந்து எவ்வளோ தூரம் தேவைன்றதை நான் கட் பண்ணிக்கிறேன். இதுலேயே வந்த கிளாத்து தான், எக்ஸ்ட்ரா கிளாத்து நான் எதுவும் எடுக்கலை, அவங்க கொடுத்த கிளாத் தான். இவங்க வந்து லெஹங்காவுக்கு நம்ம டாப் வந்து ப்ளவுஸ் மாதிரி போடுவோம் இல்லையா, அது மாதிரி வேண்டாம், ஃபுல் டாப்பாகவே இருக்கட்டும், எவ்வளோ ஹைட் இருக்கோ அவ்வளோ ஹைட்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இதில் 20 இன்ச்சு ஹைட்டு இருக்குது, நான் அதையே எடுத்துக்கிறேன். நெக்கோட அகலம் வந்து 2.25, ஷோல்ட்ரு 3 இன்ச்சு. நம்ம வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு பேக் நெக் வந்து நம்ம கட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா வந்து நம்ம நெட்டு கிளாத்தில் என்ன மாடல் இருக்கோ அதை தான் அப்படியே நம்ம பண்ண போகிறோம். ஆம்கோல் ஹைட்டு 6 இன்ச்சு, செஸ்ட்டோட ரவுண்டு வந்து 9.5, ஹிப்பும் நான் 9.5 தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா சென்டரில் வந்து நம்ம டாட் பிடிக்க போகிறோம். அப்போ வந்து நமக்கு முன்ன பின்ன தேவைப்படுன்றதுனால நான் 9.5 கடைசி வரைக்கும் எடுத்துக்கிறேன். அதில் ஆம்கோல் சைடு கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க கிளாத்தும் நான் கட் பண்ணி எட்டை எடுத்துக்கிறேன். இது மாதிரி நீங்கள் வந்து ஃபுல் கிளாத், அதாவது எப்படின்னா சில பேர் வந்து ஜாக்கெட் டைப் போடுவாங்க. அது மாதிரி போடும்போது ஹிப்பு தெரியும். கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களாம் இருக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன பசங்க அப்படின்றதுனால அவங்க வந்து வேண்டாம், அப்படியேவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஃப்ரண்ட்டு நெக்கோடது. அப்படியே நீங்கள் வந்து கட் பண்ண அந்த சர்டன் கிளாத்தை வந்து வச்சுட்டு நீங்கள் சைட்லலாம் எதுவும் கட் பண்ண வேண்டாம், அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணாமல் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் அப்படியே விட்டுட்டு சைடில் வந்து ஸ்லீவுக்கும் வந்து அவங்க கிளாத்து கொடுத்தது வந்து நான் ஸ்டிச்சஸ் போட்டு கொடுத்ததுனால அதை பிரித்து எடுத்துக்கிறேன். இது ரெண்டு சைடுக்கும் நான் வந்து கிளாத் வந்து நெட்டெல்லாம் கட் பண்ணல, ஜஸ்ட்டு வந்து சர்டன் மட்டும்தான் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பேக் நெக்கு கொஞ்சம் அகலமாக இருக்கும். இதில் தான் கொஞ்சம் லைட்டாக டிசைன் பண்ணி நான் இது முடிக்கிற மாதிரி இருக்கும். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். ஆனால் வந்து இது ஃபுல்லாக எல்லாமே நான் வந்து கிளியராக உங்களுக்கு சொல்கிறதுனால கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுறீங்கன்றப்போ அப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக ஒரு லெஹங்கா ரெடிமேடு எடுக்கும்போது அதை நம்ம எப்படி எடுத்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் நெக்கு வந்து கரெக்டாக அந்த டிசைன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நான் பின் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து நகர தான் செய்யும், நம்ம என்ன தான் ஸ்டிச் பண்ணாலும் நகர செய்யும். அதனால் சென்ட்ரு கரெக்டாகவும் சைட்லேயும் கரெக்டாகவும் நான் பண்ணிக்கிறேன். 2.25 இன்ச்சு நெக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் டாட் பிடிப்போம் இல்லையா, அது மாதிரி கீழே வரைக்கும் கூசையாக வரணும். அதே சேமாக நம்ம வந்து எடுக்கக்கூடாது, அப்படியே கூசையாக எடுத்துக்கிட்டு வரணும். அப்படியே அந்த ஷார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு நெக்கு வந்து அகலம் விரிஞ்சிக்கிட்டு வராது. அதாவது ஷோல்ட்ரு அகன்றுச்சுன்னா தான் நமக்கு டிசைன் மாறிடும்.
நீங்கள் ஷோல்டரை கரெக்டாக நிறுத்திட்டீங்கன்னா நமக்கு வந்து டிசைன் என்ன பண்ணாலும் அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இது வந்து பேக் நெக்கு, ஃப்ரண்ட்டு நெக்கு கிடையாது, பேக் நெக்கு. அதனால் நான் இது வந்து பேக் நெக்கில் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இன்னொரு செட்டில் வந்து நான் அதில் ஃப்ரண்ட்டு நெக்கு அகலமாக இருந்துச்சு, நல்லா இறக்கமாக இருந்துச்சு, அதில் வந்து நான் டிசைன் பண்ணியிருக்கேன். அதையும் உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறேன். இதில் சென்ட்ரு வந்து நான் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வழவழன்னு இருக்கிறனால மிஷினில் கொடுக்கும்போதே கையை தாண்டி அப்படியே நவுந்து நவுந்து போகுது. அதனால் பின் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த டிசைனுக்கு நேராக நான் ஸ்டிச்சஸ் பண்ணிக்கிறேன். டிசைன் ஒட்டாப்பில் ரொம்ப இது இல்லை கிடையாது, இது வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஃபுட்டு மாட்டும், ஒன் சைடு ஃபுட்டு எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா இது வந்து எங்கேயுமே பீட்ஸ் கிடையாது, ஜஸ்ட்டு எம்ப்ராய்டரி. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சுற்றி ஒரு 1/2 இன்ச்சு விட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். சின்ன சின்ன நாச்சஸ் போட்டு அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து நீங்களும் இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஆர்டர் வந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைன் வந்து ஒரு சிம்பிளான டிசைன் தான் அந்த நெக்குக்கு கொடுத்தது. ஆனால் நெட்டு கிளாத் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் வந்து நம்ம ஒரு ரெடிமேடாக ஒரு ப்ளவுஸே எடுத்தால் கூட இதே மாதிரி, இப்போ இதே மெத்தடில் நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பேக் வந்து ரொம்ப அகலமாகவும் கழுத்தும் அகலமாக இருந்துச்சுன்னா நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது பேக்கை முடிஞ்சிருச்சு. நான் ஒரு பேப்பர் வச்சு எவ்வளோ கழுத்து வேணும் அப்படின்றத நான் அழகாக கட் பண்ணி எடுத்து தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுற்றி வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து கழுத்தெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இல்லை. சுற்றி ரெண்டு சைடுமே நான் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். கழுத்து வந்து ரொம்ப கீழே இறக்கமாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக ஒரு 8 இன்ச்சஸ் வரைக்கும் நான் இறக்கம் வச்சுட்டு மீதியை வந்து லைட்டாக டிசைன் பண்ணிக்கிறேன். இந்த சைடு ஃபோல்ட் பண்ணியிருக்கு. எனக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுன்றதை மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி ட்ரெஸ்ஸில் வந்து எங்கே வந்து நான் ஸ்டிச் பண்ணுன்றதையும் மார்க் பண்ணி வச்சுட்டேன். அது மாதிரி மார்க் பண்ணும்போது நம்ம இப்போ முடிச்சதுக்கு பிறகு எடுத்து வைக்கும்போது நம்ம குழம்பாமல் இருக்கும். அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம பண்ணிக்கலாம். சுற்றி வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். லைட்டாக லீஃப் மாதிரி, அதாவது கர்வாக இருக்கும், அது மாதிரி வரும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபினிஷ் பண்ணும்போது நீங்களே பார்த்துட்டு சொல்லுவீங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கேன்வாஸ் வச்சு தான் பண்ணுறேன். அப்போ தான் கொஞ்சம் கிரிப்னஸ் கிடைக்குன்றதுனால 2-3 கிளாத்து அதே வழவழன்னு இருக்கிற கிளாத்தே கொடுத்தோம்னா என்னென்னா இது அந்த த்ரெட்டெல்லாம் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டு வரும். அதனால் வந்து நான் உள்ளே வந்து ஒரு லைனிங் கொடுத்து கேன்வாஸ் கொடுத்து அதுக்கு மேலே அந்த வழ வழ கிளாத்து கொடுத்து அதுக்கு மேலே நான் நெட்டு கொடுத்து அவ்வளோ ஒர்க்கும் அதில் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப ஒர்க்கு தான், ரொம்ப கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு இதை ஃபினிஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஏன்னா ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்யணும், நகர்ந்துடாமல் இருக்கணும். நம்ம எடுத்த உடனே செஞ்சிட முடியாது இல்லையா, கொஞ்சம் என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். கொஞ்சம் நகர்ந்துட்டால் கூட நமக்கு இது மாறிடும். மேலே வந்து நெட்டு, அந்த பேலன்ஸ் இருக்க நெட்டு கட் பண்ணி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கிளாத்தில் சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் வச்சு நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழேயும் அந்த ஃப்ளீட்டை வந்து சின்ன சின்னதாக ஃப்ளீட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணி கற்றுக்கணுன்னா என் வீடியோவை கண்டினியூவாக பார்த்து ஸ்டிச் பண்ணி கற்றுக்குங்க. இல்லை ஒரு ஐடியா வேணும், ஒரு நெக்கு அகன்றுச்சு அப்படின்றப்போ நம்ம எது மாதிரி டிசைன் பண்ணால் நல்லாயிருக்கும், எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வேணும்னா கூட இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். சுற்றி பண்ணிவிட்டு அந்த கழுத்துக்கு நேராக எவ்வளோ கர்வ் வருது இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பின்னாடி வந்து ஒரு லைனிங் கிளாத் கொடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து கேன்வாஸ் கொடுக்கும்போது அது இப்போ உள்ளே கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி பட பட கொஞ்சம் லைஃப் வராது. அதனால் பின்னாடி வந்து நான் ஒரு சின்ன லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது அந்த வழவழன்னு இருக்கிற கிளாத்தை வந்து நான் கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி அந்த கழுத்தை நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சைடு வந்து அந்த கிராஸ் பீஸை நான் ஃபோல்ட் பண்ணிட்டேன். மேலே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு அப்படியே உள் பக்கம் லைட்டாக பைப்பிங் மாதிரி நம்ம திருப்பிக்க போகிறோம். அது வந்து இன்னும் பார்க்குறதுக்கு அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். உங்களுக்கு இது இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம எங்கே பாயிண்ட் பண்ணி வச்சுருக்கோன்றதை பார்த்துட்டு அதுக்கு நேராக வச்சு ஸ்பின் பண்ணிக்கணும். அதே மாதிரி சென்டரும் நமக்கு மெயின், அந்த இடத்துக்கிட்டேயும் நம்ம சென்டரை கரெக்டாக எடுத்து வச்சு அந்த இடத்துட்ட ஒரு பின் பண்ணிக்கணும். அப்போ தான் நகராது, நமக்கு அந்த ஷேப்பும் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், கழுத்து வந்து எவ்வளோ அகலம் இருந்துச்சு, இப்போது வந்து அழகாக உள்ளே போய் நின்றுடுச்சு. நமக்கு இதை வேர் பண்ணவும் நல்லாவும் இருக்கும். சப்போஸ் நம்ம இதே கழுத்தோடே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போடுறதுக்கு. பேக் சைடு இறங்குதா, பின்னாடி ஏதாவது இது தெரியுதா அப்படின்ற மாதிரி ஃபீல் வராது இல்லையா. அதனால் இது மாதிரி டிசைன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்காவாக ஃபினிஷ் ஆகிடும். அதை சுற்றி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்க கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்து சென்டர் வந்து டாட் பிடிக்கணும். ஒரு 7லேருந்து 8 இன்ச்சுக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி அந்த சைடும் ரெண்டு சைடுமே நம்ம வந்து டாட் பிடிக்கணும். அதனால தான் நான் வந்து ஹிப்பு வந்து ஷேப் பண்ணவே இல்லை. நீங்கள் இதே மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து ஸ்டிச் பண்ணும்போது சென்டர் டாட் பிடிக்கணும். அதாவது சைடில் வந்து இப்போ சுடிதார்னால் நம்ம சைடில் அப்படியே கொண்டு வந்துடுவோம். ஆனால் இது மாதிரி டாப்க்கெலாம் வந்து நம்ம சைடில் வந்து ஷேப் பண்ணிட்டு அந்த அளவு கொண்டு வர முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன அளவு இருக்கோ அதே அளவே வச்சுட்டு அதுக்கப்புறம் டாட் பிடிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஷேப் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு எவ்வளோ ஹைட்டு, 20 ஹைட்டு தான் இருந்துச்சு. நம்ம இன்னும் மடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 18 கிட்ட வந்துடும். அப்போ வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? ஹைட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா தான் வந்து அவங்களுக்கு லைஃப் கொஞ்சம் போட்டுக்கிறதுக்கு லைஃப் கொஞ்சம் லைஃப் வரும். இல்லைன்னா சீக்கிரமாக வந்து டாப்பு சின்னதாகிடும். அதனால் நான் வந்து கீழே வந்து கிளாத்து வந்து ஒரு 4 இன்ச்சு கிளாத்து அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி கீழே மடித்து தைச்சி உள்ளே ஃபுல் பண்ணிட்டேன். கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த தூக்காது, அப்படியே க்ரிப்பாகவே இருக்கும். நம்ம மெலிசான கிளாத்து கொடுக்கும்போது அது லைட்டாக தூக்கிக்கும். இப்போ ஷோல்டர்னு வந்து 1/2 இன்ச்சு நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் ஷோல்ட்ரு வந்து பிசுறு இல்லாமல் அந்த இது பண்ணுறது பண்ணலை. ஏன்னா டிசைன் பண்ண ஆரம்பித்தப்போ அது வந்து நான் அப்படியே கண்டினியூவாக வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கும்போதே அது ஸ்கிப் ஆகிடுச்சி. அதனால் நான் அதை வந்து ஷோல்ட்ரை வந்து அப்படியே தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். மேலே ஒரு படிமான தையல் போட்டேன், பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு படிமான தையல் போட்டேன். இது வந்து கடைசியாக நான் வந்து இதுதான் ஓவர்லாக் தான் போட்டு கொடுப்பேன். அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நெக்கோட ஷேப் எடுத்துக்கிட்டு எவ்வளோ ஹைட்டு கரெக்டாக இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஷேப் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறத நான் கட் பண்ணி ஸ்லீவில் அட்டாச் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கிளாத்தில் சென்டர் எடுத்து ஸ்லீவை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிசிறு வந்து நமக்கு போடும்போது தெரியும். அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கிளாத்து வந்து பேலன்ஸ் இருந்த அந்த வழ வழன்னு இருக்கிற கிளாத்தில் வந்து கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி உள்ளே ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். நம்ம ஆல்ரெடி அப்படியே திருப்பியும் பண்ணலாம், ஆனால் அது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். ஒரு அந்த இடம் வந்து நல்லா உருட்டையாக கல் மாதிரி தெரியும். இப்போ நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இடம் பிசுறு இல்லாமல் அழகாக அது ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். இந்த மெத்தடு வந்து நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரை பண்ணும்போது இது மாதிரி ட்ரை பண்ணலாம். இது அந்த நெட்டுன்றதுனால நமக்கு அந்த ஸ்லீவ் ரவுண்டு வந்து ஓவர்லாக் போட்டாலும் வெளியில் தெரியும். அதனால தான் நான் வந்து இந்த கிளாத்து வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே உள்பக்கம், அதாவது இது வெளிப்பக்கம் எடுத்துடக்கூடாது, அதுக்குள்ளே உள்பக்கம் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தட் நான் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்லீவ் அந்த பக்கம் நவுத்திட்டு அந்த நம்ம அட்டாச் பண்ணோம் பாருங்கள், அந்த இடத்துக்கிட்டே வச்சுட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே உள் பக்கம் டேர்ன் பண்ணி கிராஸ் பீஸ்லாம் நம்ம வந்து கழுத்துக்கு திருப்புவோம்ல, அது மாதிரி இது பண்ணணும். ஆனால் என்ன ஒன்று, இது லைட்டாக பைப்பிங் கொடுத்த மாதிரி கொஞ்சம் டிசைன் மாதிரி பண்ணணும். நல்லா வரும், சூப்பராக வரும். நான் பண்ணி முடித்தா அந்த இடம் அந்த ஸ்லீவ் சைடு வந்து பக்காவாக நீட்டாக அழகாக இருந்துச்சு. அதுக்கு வந்து ஓவர்லாக் போடணுன்னு அவசியமே இல்லை. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், நல்லா இருக்கு இல்லையா? ஓகே, முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி அந்த சைடும் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம முடிக்க வேண்டியது தான். ஓவரால் முடிஞ்சிருச்சு எல்லாமே. இப்போ ஏன்னா நம்ம டிசைன் பண்ணி முடிச்சிட்டோம்னாலே வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஸ்லீவோட ரவுண்டு வந்து 5 இன்ச்சு வருது. 5 இன்ச்சுலேருந்து நம்ம கரெக்டாக 9.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணி அப்படியே ஸ்டிச்சஸ் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். கீழே வந்து 4 இன்ச்சுக்கு நம்ம ஓப்பன் கொடுத்துருக்கோம். அந்த ஓப்பன் வரைக்கும், அதாவது கரெக்டாக அந்த இடத்துட்ட இந்த சுடிதாருக்கெல்லாம் நம்ம வந்து 1 இன்ச்சு விட்டு அந்த இடத்துக்கிட்ட பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி மெத்தடு தான் இது. ரொம்ப ஈஸியான மெத்தடு. கரெக்டாக அங்கேருந்து 5 இன்ச்சுக்கு கொண்டு வந்து இந்த சைடு கரெக்டாக அந்த 4 இன்ச்சு கிட்ட வரும்போது நம்ம வந்து அழகாக ஷேப் பண்ணி விட்டுறணும். ரொம்ப சிம்பிள் மெத்தடு. இது மாதிரி ஏதாவது நீங்கள் ரெடிமேடான ஆட்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இப்போ ஸ்டிச் பண்ண மெத்தட்லேயே நீங்களும் ஸ்டிச் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். சைடு ஓப்பன் 4 இன்ச்சு. அதுக்கு குறைச்சலாக வச்சாலும் அவங்களுக்கு உட்காரும்போது அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கு அதிகமாகவும் வச்சிடக்கூடாது. மேக்ஸிமம் 3.5 இல்லை 4 அதுக்குள்ளே வச்சுக்கலாம். நான் வந்து அந்த ஷேப்பெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே வந்துடுறேன். 5 இன்ச்சிலேருந்து 9.5 இன்ச்சுக்கு அப்படியே ஸ்டிச்சஸ் பண்ணிகிட்டே வந்துடுறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஆனால் ஸ்டிச் பண்ணும்போது டைமும் தான் அதிகமாகச்சு. ஏன்னா எந்த இடத்துக்கிட்டேயும் வந்து அந்த கிளாத்து வந்து கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் வந்துக்கிட்டு இருந்தது. ஸ்டிச் பண்ண கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அந்த ரிசல்ட்டு பார்க்கும்போது ஓகே, ஹாப்பி, நல்லா பண்ணியிருக்கோம், நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அந்த சைட்லலாம் ரொம்ப கிளாத்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டு இருந்தது. அது இல்லாமல் கொஞ்சம் இது கம்மி ரேட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கிளாத்து சர்டன் கிளாத்து ஸ்டிச்சஸ் விழும்போதே அந்த இடம்லாம் அப்படியே கொஞ்சம் பிரிஞ்சிட்டு வந்துச்சு. அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நான் டிசைன் பண்ணேன். பாருங்க, வி ஷேப்பில் அழகாக நம்ம இந்த சுடிதார் ஓப்பன் மாதிரி. இது வந்து பெரிய பாப்பாவோடது, அந்த டிசைன் பண்ணது. அதில் நாட்டெல்லாம் நான் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து கீழே ஸ்கர்ட் பார்ட்டு. இன்னொரு ட்ரெஸ்ஸு வந்து சின்ன பாப்பாவுது. அதில் லைட்டாக மெரூன் கலர் மிக்ஸ்டான மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்கும் வந்து சேம் அதே ப்ராசஸ் தான். இது வந்து சின்ன பாப்பாவுக்கு ஃப்ரண்ட்டுக்கு பண்ணியிருக்கேன். அந்த கழுத்து அதே மாதிரி மெத்தடு தான், ஆனால் வந்து கொஞ்சம் சின்னதாக பண்ணியிருக்கேன். இதில் பேக் சைட் பண்ணியிருக்கேன், அதில் ஃப்ரண்ட் சைட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching. பாய்.